அந்த முப்பத்தி மூன்றுங்கிற எண்ணு தான். மூன்றுங்கிறது குருவோட ஆதிக்கம், குரு பார்வை விசேஷம்னு சொல்லக்கூடியது. அந்த முப்பத்தி மூன்றுங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா குபேரனுடைய எண்ணாக இருக்குது.
ம்.
குபேரனுடைய எண்ணம் இந்த முப்பத்தி மூணுங்கிறத நீங்கள் இணைச்சு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாம்பினுடைய வடிவமாக வந்து சேர்ந்து ரெண்டு முப்பத்து பாம்பினுடைய வடிவமாக நெளிவு மாதிரி வரும்.
ஆமா. ஆ.
இந்த பாம்பினுடைய நெளிவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு குபேரனோட கையில் ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கீரிப்பிள்ளை வச்சுருப்பார்.
ஓகே. ம்.
ஏன் கீரிப்பிள்ளை? அதாவது இருக்கக்கூடிய அந்த கண்ட்ரோலை கொண்டுட்டு வர்றதுக்காக தான் அந்த கீரிப்பிள்ளையை வச்சுருக்காரு.
பாம்பு பயப்படும் கீரிப்பிள்ளைய பார்த்தா. ஆ.
எப்பவுமே எதுவுமே வந்து மேலோட்டமாகவோ எதேச்சையானதோ கிடையாது.
சரி, எல்லாத்துக்கும் விஷயம் இருக்கு.
எல்லாமே அடிப்படை ஆதாரம் இருக்குது.
ஆ.
ஒன்பது கிரகங்கள் இருக்கிறதுன்னு சொல்கிறது வந்து நம்ம இந்திய நாட்டில் உள்ள பாரத முனிவர்கள் தான் சொன்னாங்க. இதை க கண்டுபிடிச்சது கடைசியாக பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு கண்டுபிடிச்சது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா மேற்கத்திய நாடுகள் பிற்பாடு தான் கண்டுபிடிச்சாங்க.
ம்.
அப்போ இன்டியூஷன்லேயே வந்து கண்டுபிடிச்ச விஷயங்கள் எல்லாமே வந்து அறிவியல் தன்மை இல்லைன்னு நம்ம சொல்லிடக்கூடாது. பின்னாடி பார்த்தீங்கன்னா அறிவியல் வந்து அதை விளக்கும், அவ்வளோதான் இதில் உள்ளது.
ம்.
அது முப்பத்தி மூன்று மிக மிக முக்கியமான ஒரு எண்ணு. அது வந்து ஒரு வீட்டில் வந்து நம்ம முப்பத்தி மூணு எழுதி இந்த பணமெல்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே வச்சுக்கிறது நல்லது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.